ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா முக்கனிகளில் ஒன்றான மா இலைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மா இலைகள் சாதாரணமாக எது எதுக்கெலாம் பயன்படுத்துவோம்னு உங்களுக்கே தெரியும். சாதாரணமாக நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிலைவாசலில் தோரணம் கட்டி தொங்க விடுவோம் இல்லையா, அந்த தோரணத்துக்கு பயன்படுத்துவோம். சாதாரணமாக இந்த இலைகளோட பயன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜியை வந்து வெளியில் அனுப்பிடும். சரிங்களா? இந்த நம்ம வீட்டுக்குள்ளே எந்த அசுப வார்த்தைகள் பேசினாலும் அந்த வார்த்தைகள் வந்து காற்றின் மூலயமா வெளியில் அனுப்பக்கூடியது தான் மா இலைகள். இதோட பயன் வந்து ரொம்ப அதிகம் நமக்கு. சாதாரணமாகவே நெகட்டிவ் எனர்ஜியே வெளியேற்றக்கூடியது. நம்ம பேசக்கூடிய அசுப வார்த்தைகளை எப்படி வெளியேற்றுதுன்னு நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு சாதாரணமாகவே நம்ம புராணங்கள்லேயும் நம்ம முன்னோர்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாதாரணமாகவே தேவதைகள் வந்து நம்ம இடத்துல சுற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம எது பேசினாலும் ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. ததாஸ்துவோட அர்த்தம் என்னென்னா அப்படியே ஆகட்டும் அப்படின்றது தான் அர்த்தம். அதை மாதிரி அந்த தேவதைகள்லாம் வரம் கொடுக்கும்போது நம்ம ஏதாவது அசுப வார்த்தைகள் பேசினாலோ வீட்டுக்குள்ளே பேசிட்டாலோ அவங்க அப்படியே ஆகட்டும்ன்றது தானே அர்த்தம்னு சொன்னேன். அந்த ததாஸ்துன்னா அந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னா நம்ம பேசின நெகட்டிவை வந்து வெளியில் காற்றின் மூலியமாக அனுப்பக்கூடியதான் வந்து மா இலைகள். அதனால தான் நம்ம முன்னோர்கள் முன்னாடி காலத்தில் உள்ளவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, விசேஷ நாள்கள்லையோ பண்டிகை நாள்கள்லையோ மா இலை தோரணங்களை கட்ட ஆரம்பித்தாங்க, கட்ட சொன்னாங்க, நமக்கும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இது கோயில்லையோ நம்ம வீட்டு விசேஷங்கள்லையோ எல்லா இடத்துலையுமே வந்து மாவிலை தோரணங்களை நீங்கள் தாராளமாக பார்த்துருக்கலாம். நெகட்டிவிட்டியை வெளியில் அனுப்புது. இந்த மா இலைகள் வந்து சாதாரணமாகவே நம்ம வந்து நிலைவாசலில் தோரணம் கட்டி தொங்க விடுறோம் இல்லையா, அதை வந்து வாரத்தில் ஒரு நாள் முடிஞ்சால் மாற்றிடுங்க. இல்லை எங்களுக்கு மா இலை கிடைக்காது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது மாற்றிடுங்க கண்டிப்பாக. ஏன்னா அது காஞ்சு போயிடுச்சுன்றதுனால இல்லை, சாதாரணமாகவே அது நம்ம யதார்த்தமாகவே வீட்டில் எல்லாருமே திட்டக்கூடிய ஒரு வார்த்தைகள் தான். திடீர்னு திட்டிடுவோம், ஏதாவது சொல்லிவிடுவோம் கோபத்தில். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம திரும்பி திரும்பி அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. வீட்டுக்குள்ளே யாரும் பயன்படுத்தாதீங்க. சாதாரணமாகவே சிரித்து பேச பழகிக்கோங்க. சிரித்து பேசுனீங்கனாலே உங்களோட முக்கால்வாசி பிரச்சனை வெளியேறிடும் தன்னால். அது மட்டும் இல்லாமல் இந்த இலையில இன்னொரு விஷயம் என்ன சொல்கிற பார்த்தீங்கன்னாக்கா, மாசமாக இருக்கிறவங்களுக்கு தான் மாங்காய் கிடைக்காத டயத்தில் மாசமாக இருக்கிறவங்களுக்கு வாமிட்டு எடுத்து எடுத்து டயர்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த மா இலைகளோட கொழுந்து இருக்கு இல்லையா, இதை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு புளியும் உப்பும் வச்சு நாங்கள் சப்பி சாப்பிட கொடுப்போம். ஏன்னா வாமிட் எடுத்து வாமிட் எடுத்து அவங்களுக்கு வந்து டயர்ட் ஆகிடுவாங்க, வாயெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கும், சாப்பாடு சாப்பிட பிடிக்காது. சில பேருக்கு சாப்பாடே இறங்காது மாசமாக இருக்க டயத்தில். அவங்களுக்கு நாங்கள் இதை மாதிரி கொடுப்போம். மாசமாக இருக்கவங்க தான் சாப்பிடணுன்றது இல்லை, நம்மளும் சாப்பிட்லாம், அது டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எங்கள் பக்கம் எல்லாருமே சாப்பிடுவோம். என் குழந்தைங்களுக்கும் கொடுப்பேன், இன்னமும் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க, நானும் சாப்பிடுவேன். எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே இதை மாதிரி சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் சாப்பிடுவோம். நீங்களும் சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் சாப்பிட்ற ஒரு பொருளை தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா 90s கிட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்நாக்ஸ்லாம் அந்தளவுக்கு கிடையாது. நாங்கள்லாம் சாதாரண ஒரு குடும்பம் தான். எங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் அதிகமாக கிடைக்காது. பண்டிகை நாட்களில் தான் ஏதாவது வாங்கி தருவாங்க, சாப்பிடுவோம். அந்த மாதிரி டயத்தில் நாங்கள்லாம் என்ன பண்ணுவோன்னா, இதில் வந்து புளி உப்புலாம் வச்சு சப்பி சப்பி சாப்பிட்டுட்ருப்போம். அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், இது சாப்பிட்லாம், தாராளமாக சாப்பிட்லாம், சரிங்களா? அதோடு இல்லாமல் தோரணத்துக்கு அதிகமாக பயன்படுத்துகிற நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கழட்டி கால் படாத இடமா போட்டுருங்க, சரிங்களா? கால் மிதிப்படாத இடமா நீங்கள் வந்து போடுங்க, அதுதான் நல்லது. வார வாரம் மாற்றிடுங்க தோரணம் கட்டுறவங்க. முக்கியமாக நான் சொன்ன இந்த ஸ்நாக்ஸை வந்து சாப்பிட்டு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? Thank you friends.